ஆரம்ப விழா பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் நடைபெற்றது.
Our commitment
கடல் பாதுகாப்பு மண்டலங்களை விரிவுபடுத்த நாடுகளிடையே ஆழமான அறிவியல் ஒத்துழைப்பு ஏற்படுத்தப்பட வேண்டும். பயனுள்ள கடல்சார் நிர்வாகம் சமமாக அமைவது முக்கியமானது. அச்சுறுத்தல்கள் சரியான முறையில் எதிர்கொள்வது இங்கு முக்கியத்துவம் பெறுகின்றது. போதைப்பொருள் கடத்தல் போன்ற விடயங்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இதன் விளைவாக எமது கடற்படை மற்றும் கடலோர பாதுகாப்பு படையின் முக்கிய பங்கு வேறொரு துறைக்கு மாறியுள்ளது. தேசிய பாதுகாப்பு மற்றும் பொது சுகாதாரத்தை பாதுகாப்பதில் அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது. அதன்படி போதைப்பொருள் கடத்தலை தடுக்க பாதுகாப்பு நடவடிக்கையாக பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. விமானப்படை மற்றும் பாதுகாப்புத்துறையின் ஆதரவுடன் அண்மையில் மேற்கொண்ட பணிகளுக்காக எமது கடற்படை மற்றும் கடலோர பாதுகாப்புத்துறைக்கு நன்றி தெரிவிக்க இந்த வாய்ப்பை பயன்படுத்துகின்றேன். கடல்சார் பாதுகாப்பு தொடர்பாக எழுந்துள்ள முக்கியமான சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இலங்கை கடற்படைக்கு தொன்னூற்றி இரண்டு தசம் ஐந்து கோடி ரூபாவை ஒதுக்கியுள்ளது. இது முன்னைய ஆண்டுடன் ஒப்பிடும்போது மொத்த பாதுகாப்பு செலவினத்தில் பன்னிரண்டு சதவீதமாகும்.
You are aware, due to the geography,
நாம் எப்போதும் ஒத்துழைப்புடன் செயற்படுகின்றோம். அதுவே இந்தியாவின் கடல்சார் தொலைநோக்காகும். எமது உரிமைகளை பேணுவதில் எமது நாகரிகத்தை நீங்கள் அறிவீர்கள். நாம் ஒரு குடும்பம். எனவே இங்கே எனது பரிந்துரைகள் என்னவென்றால் மூன்று அணுகுமுறைகள் உள்ளன. முதலாவது, எமக்கு மேம்பட்ட தொழில்நுட்பம் தேவை. உண்மையிலேயே தனித்துவமான கடல்சார் பாதுகாப்பு விழிப்புணர்வுக்கு அது தேவைப்படுகின்றது. அதை நாம் உறுதி செய்ய வேண்டும். அதற்கு நமக்கு ஒரு சிறந்த தகவல் தொடர்பு அமைப்பு மற்றும் தகவல் பரிமாற்றத்துக்கான ஒரு வலையமைப்பு தேவை. அதற்காக நிஷர் மித்ர என்ற திட்டத்தை உருவாக்கியுள்ளோம். மித்ர என்றால் நண்பர், நிஷர் என்பது நாங்கள் உருவாக்கிய மென்பொருளின் பெயர். இது நமது நட்பு நாடுகள் சில ஏற்கனவே செய்து வரும் ஒன்றாகும். எனவே ஏனைய நட்பு நாடுகளையும் இதனை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டாவதாக, நாம் ஒரு பாதுகாப்பு கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். மேலும் கடலுக்கடியிலுள்ள கேபிள்கள் மற்றும் எரிசக்தி குழாய்கள் நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டிய முக்கியமான உலகளாவிய உட்கட்டமைப்பு என்பதனை அங்கீகரிக்க வேண்டும். அதை பற்றி எந்த விவாதமோ சந்தேகமோ இருக்க முடியாது. நமக்கு ஒரு கூட்டு பாதுகாப்பு பொறிமுறையும் தேவை. சைபர் அச்சுறுத்தல்கள், கடற்கொள்ளை மற்றும் கடல்சார் கடத்தலை எதிர்த்து போராட அது அவசியமாகும். காலநிலை மாற்றத்தினால் ஏற்படும் அழிவுகளை தடுப்பதிலும் நாம் பணியாற்ற வேண்டும்.
That is one route which we can go through.
இந்த மாநாடு இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ளது.
මේ හෙළිවෙන කරුණු මේ කලාපයේ සාමකාමී තිරසාර පැවැත්ම වෙනුවෙන් ඉතාමත් ඉවහල් වනවා ඇතැයි අපි බලාපොරොත්තු වෙනවා.
இந்த வெளிப்பாடுகள் இந்த பிராந்தியத்தின் அமைதியான மற்றும் நிலையான இருப்புக்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த உரையாடலை நாங்கள் தொடரும் அதே வேளையில் பிராந்தியத்தில் சர்வதேச அளவில் நாம் என்ன நடவடிக்கைகள் எடுக்கலாம், எமது தேசிய பாதுகாப்பை உறுதி செய்ய நாம் என்ன நடவடிக்கைகள் எடுக்கலாம் என்பதை அடிப்படையாக கொண்டு கருத்தாடலை உருவாக்க முடியும்.
මෙම කතිකාවත කරගෙන යන අතරතුර ඒ එන සංවාදයන් හරහා අපිට ගොඩනගා ගන්න පුළුවන් කලාපයේ ඒත් එක්කම අන්තර්ජාතිකව අපි මොන ක්‍රියාමාර්ග අරගෙන කුමන ක්‍රියාමාර්ගයක් අරගෙන අපේ ජාතික ආරක්ෂාව තහවුරු කරගන්න පුළුවන්ද කියන මෙහිදී ජාත්‍යන්තර සබඳතාවයන් වඩාත් ශක්තිමත් කරමින් වන මේ ලැබෙන අදහස් හරහා ගොඩනගා ගන්නා නිර්දේශ රජයක් විදිහට කලාපයක් හැකියාවකුත් අපි දකිනවා.
இங்கே சர்வதேச உறவுகளை வலுப்படுத்துவதன் மூலமும் இந்த யோசனைகள் மூலம் பெறப்பட்ட ஆக்கப்பூர்வமான பரிந்துரைகளை செயல்படுத்துவதன் மூலமும் ஒரு அரசாங்கமாகவும் ஒரு பிராந்தியமாகவும் இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தை மிகவும் அமைதியான பிராந்தியமாக தொடர்ந்து பராமரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை நாங்கள் காண்கிறோம்.